الحمد لله الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه الهدى أما بعد. அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் அல்லாஹு தாலா ரமதான் மாதத்தின் பதினாறாவது பிறையில் அல்லாஹு தாலா நம்மை அமர வைத்திருக்கிறான். எஞ்சி இருக்கக்கூடிய நாட்களையும் அல்லாஹு தாலா முழுமையாக அடையக்கூடிய நசீபை அல்லாஹு தாலா நம்ம அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. நாம் தொடர்ந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சம்பவத்தை பார்த்து வருகிறோம். இன்று மூன்றாவது நாளாக கடைசி தொடராக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்கள் கிணற்றிலே தூ தூக்கி போடப்பட்டு கடைசியில அவர்கள் எங்க வந்திருக்கிறார்கள்? இப்போ நிதி அமைச்சராக, அந்த நாட்டின் நிதி அமைச்சருடைய பொறுப்பிலே இப்போ யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கிறார்கள். இப்ப அந்த சமயத்துல யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்க இல்லையா, முதல் ஏழு ஏழு மாசங்கள் விளைச்சல் விளைச்சலுடைய மாசம், அடுத்த ஏழு மாசம் பஞ்சத்தினுடைய காலம். அப்போ யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அந்த அந்த நேரத்துல பஞ்சத்துடைய நேரத்துல பஞ்ச காலத்துல எப்படி இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஹிக்மத், அந்த ஞானம் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துல இருந்துச்சு. அதனாலதான் என்ன பண்ணாங்க, அந்த மன்னர் என்ன பண்ணாருன்னு சொன்னா அவர் அந்த நிதி நிதி அமைச்சருடைய பொறுப்புல உட்கார வச்சாங்க. பைத்துல் மாலுடைய பொறுப்பு யார்கிட்ட இருக்கு இப்போ? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட தான் இருக்கு. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, அவங்க அவங்க அவங்களுடைய விளைச்சல் பூமியில விளையக்கூடிய அந்த தானியங்களை அவங்களே எடுத்துக்க விடாம என்ன பண்ணாங்கன்னா மொத்தமா ஒரு இடத்துல கூட்டினாங்க. அதாவது இந்த உலகத்திலே முதல் முதைய முதலாக ரேஷன் சிஸ்டத்தை கொண்டு வந்தது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் தான். மொத்தமா ஒரு இடத்துல கூட்டிட்டு அந்தந்த குடும்பத்துக்கு தேவையேற்ப மாதிரி அவ்வளோ பொருட்களை என்ன என்ன பண்ணுவாங்கன்னா கொடுத்து விடுவாங்க. இப்போ அந்த மாதிரி விளைச்சல் காலத்துல சேர்த்து சேர்த்து வச்சாங்க. பஞ்சத்தினுடைய காலம் வருது, பஞ்ச காலம் வர ஆரம்பிச்சிருச்சு, அடுத்த ஏழு மாசம் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த சைடு யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் ரொம்ப காலமா யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை தேடி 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 அழுது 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 அவங்களுடைய கண் பார்வையே போயிடுச்சாம். அவங்க அழுது அழுது அவங்களுடைய கண் பார்வையே போயிடுச்சு, அந்த அளவுக்கு அவங்க அழுதாங்க. அப்புறம் இவங்களுடைய தம்பி அண்ணன் அண்ணன்மார்கள் என்ன பண்ணாங்க, கவலையில அவங்கள கை சேதப்பட்டாங்க இல்லையா, இப்படி பண்ணிட்டோமே அப்படி பண்ணிட்டோமேன்ட்டு அவங்க அண்ணன்மார்களும் கை கை சேதத்துல இருக்கிறாங்க. இப்போ அதே போல எகிப்து நாட்டை தாண்டி தான் இவங்க ஊர் இருக்கு. யார்? யாக்கூப் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் இருக்கக்கூடிய அந்த ஊர். அந்த ஊர்லயும் பஞ்சகாலம் நீடிக்குது. அப்ப என்ன பண்றாங்க, இவங்களுடைய சகோதரர்களை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அனுப்பி வைக்கிறாங்க. இவங்களுக்கு யா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கூட ஒருத்தவங்க பிறந்தாங்க இல்லையா, அவங்க பேர் புன்யாமின். அவங்க வந்து சின்ன குழந்தை, யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய தம்பி.
யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய தம்பியை மட்டும் அவங்க அனுப்பல, மீதி இருக்க பத்து பேரையும் ஊருக்கு அனுப்பி வைக்கிறாங்க. எங்க? எகிப்து நாட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. தானியங்களை வாங்கிட்டு வர்றதுக்கு அவங்களுடைய பத்து அண்ணனுங்களும் வராங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துட்ட ஒரு பழக்கம் இருந்துச்சு, என்னன்னா அவங்களுடைய அழகை பார்த்து நிறைய பேரு கண்ணு வைக்கிறாங்கன்றதுக்காக முகத்தை மூடிக்குவாங்களாம். பெண்கள் மூடிக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க முகத்தை மூடிக்குவாங்களாம். அந்த நேரத்துல அவங்க அண்ணன் அண்ணனுங்கெல்லாம் வராங்க, வரிசையிலே நிக்கிறாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பார்த்துட்டாங்க. அந்த பத்து பேரை பார்த்ததோட அடையாளம் கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனா இவங்களுக்கு என்ன தெரியல, இவங்க தான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அப்படின்றது தெரியல, இவர் நம்மளுடைய தம்பின்றது தெரியல. காரணம் என்னன்னா முகத்தை மறைச்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து எல்லா பொருட்களையும் வாங்கிட்டு போறாங்க, எல்லா தானியங்கள் எல்லாம் கொடுக்குறாங்க, அவங்க அவங்க பையில வைக்கிறாங்க. இந்த நேரத்துல யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்றாங்கன்னு சொன்னா ஆஹ் கேக்குறாங்க அவங்கள்ட்ட, அந்த பத்து நபர்களை கேட்கறாங்க, உங்களுக்கு இன்னொரு தம்பி இருந்திருக்கணுமே அப்படின்னு கேக்குறாங்க. யாரை கேட்கறாங்க? புன்யாமின்னு கேக்குறாங்க. உங்களுக்கு இன்னொரு தம் தம்பி இருந்திருக்கணுமே அப்படின்னு கேக்குறாங்க. அவங்க என்ன பண்ணிருக்கணும், அப்பவே கணிச்சிருக்கணும் இவர் யாருதான் யூசுப்ன்ட்டு. ஆனா அப்ப அவங்க யோசிக்கவே இல்லை. ஆமா ஆமா அவர் இருக்கிறாரு, அவர் எங்க வீட்டுலதான் இருக்கிறாங்க, அவர் எங்க அத்தா உடலை, நாங்க மட்டும் வந்திருக்கிறோம் அப்படிங்களா? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, அப்படின்னா உங்களுடைய அடுத்த வாட்டி வரும்போது உங்களுடைய அந்த தம்பியை கூட்டுவாங்க, இன்னும் அதிகமான பொருட்களை நான் தரேன் அப்படின்னு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொல்லிடுறாங்க. இப்போ அவங்க கிளம்பும் போது என்ன பண்றாங்கன்னா, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்றாங்கன்னா, இவங்க கொடுத்த அந்த காசை, அதாவது காசு கொடுத்துதான் பொருளை வாங்கணும், அந்த கொடுத்த அந்த காசை மறுபடியும் அவங்க பையிலேயே வைக்க சொல்லிடுறாங்க. யார்கிட்ட? அந்த பொருளை அளந்து கொடுக்குறாங்கல்ல அவங்கள்ட்ட சொல்லிடுறாங்க, அவங்க கொடுக்குற காசை நீங்க அவங்க பையிலே வச்சு கொடுத்துருங்கன்னு சொல்றாங்க. திரும்ப அவங்க அந்த ஊருக்கு போறாங்க, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்துட்டு போறாங்க. போயிட்டு பொருட்கள் எல்லாம் எடுத்து வைக்கிறாங்க வெளியே. உள்ள பார்த்தா அவங்க கொடுத்த காசு அப்படியே இருக்கு, அவங்க கொடுத்த பணம் அப்படியே இருக்கு. என்ன பண்றாங்க, மறுபடியும் போய் கொடுக்கணுமே அப்படின்ட்டு அவங்களுடைய அண்ணனுக்கெல்லாம் நினைக்கிறாங்க. அப்போ அந்த நேரத்துல யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்துல சொல்றாங்க, நாங்க போய் இந்த பணத்தை கொடுத்துடுறோம், ஆனா என் தம்பிய, அதாவது யார, புனியாமினே அனுப்பி வைங்க, இன்னும் கொஞ்சம் அதிகமான பொருட்களை கொடுப்பாங்க அப்படின்னு அந்த நிதி அமைச்சர் சொன்னாரு. நிதி அமைச்சர் சொன்னதா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்துல சொல்றாங்க. உடனே யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்றாங்கன்னா, நான் ஏற்கனவே யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை கொடுத்து தொலைச்சது பத்தாதா எனக்கு, இவரை வேற உங்கள்கிட்ட கொடுக்கணுமா, என்னால நம்ப முடியாது அப்படின்னு மறுத்துடுறாங்க. மறுபடியும் போறாங்க, அவங்கள தம்பியை கூப்பிடாமையே போறாங்க. போயிட்டாங்க, மறுபடியும் ஊருக்கு போறாங்க. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொல்லிட்டாங்க, ஆஹ் தம்பியை கூப்பிட்டுட்டு போறாங்க. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொல்லிட்டாங்க, நான் வந்து இப்ப அல்லாஹ் அவனை தவக்கல் தவக்குள் வச்சு உங்களை அனுப்புறேன், நீங்க என்ன பண்ணுங்க, போங்க, வேற வேற திசையில போங்க. ஏன்னா எல்லாம் ஒன்னா போகும்போது கண் கண்ணு போடும். பத்து பேர் பதினோரு பேர் ஒன்னா போனீங்கன்னா இத்தனை அண்ணன் தம்பிங்க இருப்பாங்களே கண்ணு போடும். அதனால வேற வேற திசையில போயிட்டு அங்க போய் சேர்ந்துக்காங்கன்னு சொல்றாங்க. இதே போல எல்லாம் போய் சேர்றாங்க, அந்த இடத்துக்கு போயிடுறாங்க. யார் இடத்துக்கு? யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய இடத்துக்கு போயிடுறாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்றாங்கன்னா, புன்யாமின் இருக்கார் இல்லையா, அவரை மட்டும் தனியா கூப்பிட்டு யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய முகத்தை திறந்து காமிச்சிடுறாங்க.
புனியாமினுக்கு தெரிஞ்சிருச்சு இவர் நம்மளுடைய அண்ணன் யூசுப்னு தெரிஞ்சிருச்சு. இவங்களுக்கு மட்டும் சொல்றாங்க, நான் தான்ட்டு யார்ட்டையும் சொல்லாத அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதே போல அவங்களுடைய பையில, யார் புனியாமினுடைய பையில அவங்களுடைய பொருளை வைக்கிறாங்க. பொருளை வச்சதோடு மட்டும் இல்லாம என்ன பண்றாங்கன்னா, அளவு அளப்பாங்க இல்லையா, அந்த படி அந்த தங்கத்துல இருக்கும், அந்த படியையும் சேர்த்து உள்ள வச்சு மறைச்சு கொடுத்துறாங்க. போயிட்டு இருக்கிறாங்க. ஊரோட எல்லைக்கு போறதுக்குள்ள அங்க இருந்து ஒரு படம் வருது. இந்த மாதிரி நீங்க ஏதோ திருடிட்டு வந்துட்டீங்க, ஆஹ் அரசருடைய அந்த படியை காணோம், நிதியமைச்சருடைய படியை காணோம், அளந்து கொடுக்கக்கூடிய அந்த படியை காணோம்னு கத்துறாங்க. உடனே யா யூசுப் அலி இஸ்லாத்துடைய அண்ணனுங்கெல்லாம், நாங்கெல்லாம் திருடெல்லாம் இல்லையே, நாங்க திருடெல்லாம் வரலையே, வேணா எங்க பைய திறந்து பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. பையில என்ன இருக்கு? அவங்களுடைய அந்த படி இருக்கு. அவங்களுடைய ஊர் வழக்கம் என்ன? அதாவது அன்னைக்கு அவங்க மாமி என்ன பண்ணாங்கன்னா, ஆஹ் யூசுப் அலி இஸ்லாத்துடைய பையில அவங்களுடைய இடுப்பு வார போட்டா என்ன வழக்கம், அவங்கள வந்து இவங்க வச்சுக்கணும். அந்த மாதிரி என்ன பண்ணிட்டாங்க, புனியாமீனை வந்து நான் இப்ப வச்சுக்குவேன், ஏன்னா புனியாமீனுடைய பையில இது இருக்குல்ல, அதை நான் புனியாமீனை என்கிட்ட கொடுத்துருங்க, நான் அடிமையா வச்சுக்கிறேன் அப்படின்ற வழக்கத்துல புனியாமீனை இப்ப கொடுத்துட்டாங்க. இப்போ அண்ணனுங்களுக்கு எல்லாம் ஒரே வருத்தம். ஏற்கனவே நம்மளுடைய அப்பா என்ன பண்ணிட்டாரு, சொல்லிதான் அனுப்புனாரு, தம்பியை தொலைச்சிடாதீங்க, ஏற்கனவே யூசுஃபை தொலைச்ச மாதிரி இவரையும் தொலைச்சிடாதீங்க, பார்த்து பத்திரமா கூட்டு போங்கன்னு சொன்னாரு. இப்ப புனியாமீனையும் நம்ம தொலைச்சிட்டோம்னு சொன்னா, இந்த மாதிரி சொன்னா கூட அத்தை நம்ப மாட்டாங்களே அப்படின்ட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு அண்ணன் ஊர்லயே இருந்துட்டார், நான் திரும்ப வீட்டுக்கு வரல அப்படின்னு சொல்லி எகிப்துலயே இருந்துட்டார். மத்தவங்க எல்லாம் போறாங்க, போயிட்டு இந்த விஷயத்தை சொல்றாங்க. இன்னும் தேம்பி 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 அழுவ ஆர- ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் இன்னும் பஞ்சகாலம் நீடிக்குது. மறுபடியும் அந்த தானியங்களை வாங்குறதுக்கு வராங்க. வாங்க வரும் பொழுது அப்பா அவங்களுடைய முகத்தை திறக்கிறாங்க. யாரு? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய முகத்தை திறக்கிறாங்க. அவங்களுடைய இதுக்கு மேல இன்னும் மறைச்சு என்ன பண்றதுன்ட்டு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய முகத்தை திறந்து காமிக்கிறாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு இவர் தான் யூசுப்ன்ட்டு. அப்போ கேட்கறாங்க அவங்களுடைய அண்ணனுக்கெல்லாம், அந்த யூசுப் நீ தான் யூசுஃபா அப்படின்னு கேட்கறாங்க. ஆமா நான் தான் யூசுப், நீ யாரும் பயப்பட வேணாம், நான் உங்களை எந்த ஒரு தண்டனையும் கொடுக்க மாட்டேன், நான் பழி வாங்கலாம் இப்ப நினைக்கல அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய அண்ணனுங்க என்ன நடந்துச்சு, நம்முடைய யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் எந்த நிலைமையில இருக்கிறாங்க எல்லாம் சொல்லி முடிச்சிடுறாங்க. கடைசியில யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொல்லி விடுறாங்களா, என்னுடைய சட்டையை எடுத்துட்டு போங்க, என்னுடைய சட்டையை எடுத்துட்டு போயிட்டு யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்துடைய முகத்துல போடுங்க, அவங்களுடைய பார்வை திரும்ப கிடைக்கும் அப்படின்னு சொல்லி விடுறாங்க. அவங்க பதினோரு அண்ணனுங்களும் மறுபடியும் பதினோரு அண் பத்து அண்ணனுங்க ஒரு தம்பி, பதினோரு பேரும் மறுபடியும் ஊருக்கு வராங்க. ஊருக்கு வந்து யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் ஊருடைய எல்லை யாரு, அந்த பதினோரு பேர் ஊ- ஊருடைய எல்லைக்கு வந்ததோட யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் வீட்டுல இருக்கிறாங்க, பல மைலுக்கு தூரமா இருக்கிறாங்க. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்களா, எனக்கு யூசுஃபுடைய வாசனை அடிக்குதுன்றாங்க.
எப்படி க- எப்படி அந்த வாசனத்தை இத்தனை நாள் ஞாபகம் வச்சுட்டு இருக்கிறாங்க? அதுவும் ஊருடைய வாசல்ல இருக்கிறாங்க, இவங்க ஊருக்குள்ள எங்கேயோ இருக்கிறாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய வாசனை எனக்கு அடிக்குதுன்னு சொல்றாங்க. பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் இன்னும் அந்த யூசுஃபை நீங்க மறக்கலையா, அவர் தான் போயிட்டாரு, இதுக்கப்புறம் எப்படி கடைக்கு போறாரு, என்ன பண்றது அப்படின்னு எல்லாம் புலம்புறாங்க. இல்ல இல்ல, எனக்கு தெரியும் யூசுஃபுடைய வாசனம் தான் இது அப்படின்னு சொல்லி உணர்ந்துட்டாங்க யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம். அவங்க அண்ணனுங்கெல்லாம் வந்தாங்களா வீட்டுக்கு? வீட்டுக்கு வந்து அவங்க சட்டைய, யார் சட்டைய, யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய சட்டைய யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் முகத்துல போடுறாங்க. அல்லாஹ் தாலா அவர்களுக்கு பார்வையை கொடுத்துட்டான். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தெரிஞ்சிருச்சு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வந்து உயிரோட தான் இருக்கிறாங்க, அவங்களை நம்ம பார்க்கக்கூடிய காலம் வந்துருச்சுன்ட்டு யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அப்போ சந்தோஷம் வருது. அப்போ யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய குடும்பத்துல இருக்க எல்லாரையும் கூட்டிட்டு வராங்க. எங்க எகிப்துக்கு வராங்க. அவங்களுடைய பதினோரு அண்ணனுங்க, ப- ப- பதினோரு சகோதரர்கள், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய மனைவி எல்லாம் வராங்க. எகிப்து நாட்டுக்கு வராங்க. நிதி அமைச்சரை பாக்குறதுக்கு வராங்க. நிதி அமைச்சர் இல்ல, அவங்களுடைய பையனை பாக்குறதுக்கு வராங்க. வந்தாங்க. அந்த பதினோரு பேரு, அவங்களுடைய உம்மா, அவங்களுடைய தந்தை எல்லாம் பார்த்து அவங்களுடைய யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய முகத்தை பாக்குறாங்க. ரொம்ப வருஷம் கழிச்சு பாக்குறாங்க இல்லையா, எவ்வளவு பாசம் இருக்கும், எவ்வளவு பிரியம் இருக்கும், எல்லாம் பணிவோடு நிக்கிறாங்க. அப்போ யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அழுவ ஆரம்பிச்சாங்களா? அழுவ ஆரம்பிச்சாங்களா? யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்திட்ட சொன்னாங்களா, அல்லாஹ் தாலா கனவுல இருந்து ஆரம்பிச்சான் இல்லையா இந்த சூறாவை, இந்த சம்பவத்தை கனவுல இருந்தே ஆரம்பிச்சான். இப்ப கடைசி அல்லாஹ் தாலா இந்த சூறாவை முடிக்கும் பொழுதும் அல்லாஹ் தாலா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னதா ஒரு செய்தியை சொல்றான். என்னன்னு சொன்னா, என் தந்தையே, நான் ஒரு கனவு பார்த்தனா இல்லையா, பதினோரு ஆஹ் நட்சத்திரங்கள் என்னை சஜிதா செய்தது, சூரியன் சஜிதா செய்தது, சந்திரன் சஜிதா செய்ததாக நான் ஒரு கனவு பார்த்தேன் இல்லையா, அந்த கனவு தான் இது. பதினோரு சகோதரர்கள் என் முன்னால் பணி பணிந்து நிற்கிறார்கள். சூரியனாக நீ நீங்களும் சந்திரனாகிய என்னுடைய தாயாரும் எனக்கு முன்னால் நீங்கள் இப்பொழுது பணிந்து நிற்கிறீர்கள். இதை தான் அல்லாஹு தாலா எனக்கு கனவிலே காண்பித்தான் என்பதாக யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய வரலாறு இந்த கனவின் விளக்கத்தோட அல்லாஹு தாலா முடிக்கிறான். இப்போ அல்லாஹு தாலா இந்த க- இந்த சம்பவத்துல அல்லாஹு தாலா நமக்கு ஏராளமான படிப்பினை வச்சிருக்கிறான். இந்த சம்பவத்துல நிறைய குர்ஆன நிறைய கிளைகளை நிறைய விஷயங்கள் வருது. நீங்க நேரம் இருந்துச்சுன்னு சொன்னா குர்ஆனை எடுத்து யூசுப் சூறாவை அதனுடைய தர்ஜுமாவை நீங்க எடுத்து படிச்சு பாருங்க. நிறைய விஷயங்கள் இருக்கு. இந்த மூணு நாள்ல நம்ம பேசப்பட்டதும் குறைவான விஷயங்கள் தான். அதுக்கு மத்தியிலே பல விஷயங்கள் நடந்திருக்கு. ஆனா மூணு நாள் இதே தொடர்ந்து போயிடுச்சுன்னா ஆரஞ்சு நாள் ஆயிடுச்சுன்னா ரமதானுடைய முக்கியமான நாட்கள்லாம் வருது. நாளைக்கு முக்கியமான நாள் பத்ரு சஹாபாக்கள், பத்ருனுடைய தினம். அப்போ நம்ம பத்ர் சஹாபாக்களை பத்தி பேசணும். அடுத்து இத்துக்கும் மினன்னார், ரமதானுடைய மூணாவது பத்து வரப்போகிறது, அதை பத்தி நம்ம பேசணும். அதனால இன்ஷா அல்லாஹ் நீங்க என்ன பண்ணுங்க, குர்ஆன் எடுத்து தர்ஜுமா எடுத்து படிச்சு பாருங்க. அல்லாஹு தாலா எதை கேட்டோமோ எதை சொன்னோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய நசீப் அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.